வியாழக்கிழமை வழிபாடு என்றாலே நம்மில் பலரும் நவகிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானை வழிபடுகிறோம். ஆனால் வியாழன் அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபட மறந்து விடுகிறோம். ஞானத்துக்கு அதிபதி இவர்தான். சிவபெருமானின் யோக வடிவம்தான் இந்த தட்சிணாமூர்த்தி. பிறை சூடிய தெய்வங்கள் அனைத்துமே சிவபெருமானை பிரதிபலிப்பவைதான். ஆகம விதிமுறைகளின்படி இவை கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டில் வரும் தடைகளும் இடையூறுகளும் மனதை பாதிக்கும். தடைகளை களைந்து இடையூறுகளை ஒதுக்கி தள்ளி சிவ வழிபாடு முழுமை பெற இரண்டு சிவ வடிவங்களின் அருளை மிக அவசியம். இவற்றில் முதல் வடிவமாக சொல்லப்படுவது அமைதியே உருவான தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி. கடைசி வடிவமாக வழிபடும் சிவ வடிவம் பைரவர். இந்த இரண்டு சிவ வடிவங்களின் துணையோடு தான் சிவனை வழிபட வேண்டும். அனைத்து சிவ ஆலயங்களிலும் தட்சிணாமூர்த்தி மற்றும் பைரவர் ஆகிய இரு சிவ வடிவங்களும் தனித்தனி சன்னதி கொண்டு அருள்பாலிப்பர். தட்சிணாமூர்த்தி மற்றும் பைரவர் இரு வடிவங்களும் தமது தலையில் மூன்றாம் பிறையை சூடியவர்கள். ஞானகுரு என்று அழைக்கப்படும் தட்சிணாமூர்த்தி அமைதியே உருவானவர். சிவ வடிவங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் இவரை. இவரை தொடர்ந்து வழிபட ஞானமும் செல்வமும் வெற்றியும் வந்து சேரும். கர்ம வினைகள் படிப்படியாக நீங்கி மனம் அமைதி பெறும். எண்ணிய யாவும் ஈடேறும். ஞான குருவாம் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்வோம். வாழ்வில் வெற்றியையும் மனதில் அமைதியையும் பெறுவோம். நன்றி.